ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி நூல் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அருள் காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன் அரங்கன் யான் ஆசியோடு கூடிய உபதேச அறிவுரை ஆசி வரமென என் சீடர்கள் வல்லமை கொண்டு கேட்க, ஓங்கார குடில் தொடர்பில் உள்ள அடியார்களின் உண்மையான பொறுப்பும் உண்மையான கடமை குறித்தும் அன்பர்கள் மற்றும் தொண்டர்களின் உண்மை பொறுப்பும் கடமையும் இது குறித்து உபதேசமாக என் சீடர் மக்கள் கேட்க வரமென அரங்கன் யான் அருளாசிகள் தொடர்ந்து உரைப்பேன். வல்லமைப்பட உலகமெல்லாம் ஆசிரமங்கள் இருக்கலாம், அதுவெல்லாம் ஓங்கார குடில் சபைக்கு நிகராகாது. அன்னதனால் இந்த ஓங்கார குடிலின் பொறுப்புக்கு வந்த அடியார்களும் தர்ம சேவையில் பங்களிப்பு கொண்டு உடலுழைப்பு தருகின்ற தொண்டர்களும் அன்பர்களும் இவர்களெல்லாம் ஆறுமுக அரங்கன் ஞானியர் என்னோடு பிறவி தொடர்புள்ளவர்கள். அன்னதனால் இவர்கள் பொறுப்பு உயர்வானது. அன்னதனால் இவர்களுடைய கடமையும் மிக சிறப்பானது. அன்னதனால் என் ஆசி பெற்ற சீடர் பெருமக்கள் அனைவரும் அலட்சியம் கொள்ளாது இந்த ஓங்கார குடிலின் சேவை அன்னதான சேவை மட்டுமே என்று எண்ணிவிடாமல் உலகையே மாற்ற உண்டான சூட்சமமான இயக்கம் இது, சூட்சமமான ஆற்றல் பொருந்திய சேவை இது என்று எண்ணி மிக முழு சரணாகதியோடு அரங்கன் யான் அனைத்தையும் கவனித்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு அவரவரும் பொறுப்பும் கடமையும் சிறப்படையும் வண்ணம் செய்ய வேண்டும். அன்னதனால் அரங்கன் இன்று அறிவுரையோடு கூடிய கட்டளையாகவே இதை தந்துள்ளேன். இதுகாலும் வரை நிர்வகிப்பவர்களும் தர்மத்தில் தொண்டும் பங்களிப்பும் உடலுழைப்பும் தருகின்றவர்களும் என் ஆசியோடுதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதில் பிழை வர சாரமில்லை. அவரவர் சொந்த கர்ம வினை வழி அவரவர் சொந்த கர்ம வினை வழி ஏதேனும் சாரம் வந்தால்தான் அதையும் சுத்தி செய்யும் மகா சூட்சமமாய் அரங்கன் குடிலுக்குள் இருக்கின்றேன். அரங்கன் என்னை உணர்ந்து பொறுப்போடு இந்த கடமை சேவை ஆற்றினால் உங்களுக்குள்ளும் அரங்கன் யான் நிரம்பி உள்ளுணர்வும் வெளி உணர்வும் எல்லாமும் குருவே என்கின்ற மகத்துவத்தை கூட்டி தனி தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து கொண்டு தன்னகரில்லாத உயர் ஆன்மாக்களாக மாற்றி ஞானவான்களாகவும் தர்மவான்களாகவும் அரங்கன் என் ஆசி பெற்ற ஞானிகளாகவுமே மாற்றி அருள் புரிவேன். அன்னதனால் ஓங்கார குடிலின் கடமையும் பொறுப்பும் உயர்வானது. இதற்கு தகுதி பெற்றுதான் எல்லோரும் நிர்வாகத்தின் வழி இணைந்துள்ளீர்கள். அன்னதனால் தொண்டு புரியும் தொண்டர்களும் சீடர் பெருமக்களும் நிர்வகிப்பவர்களும் அன்பர் பெருமக்களும் பொறுப்புணர்வோடு நடக்க அரங்கன் இன்று அன்போடு உபதேசமாக ஆசியும் கட்டளையும் தந்தேன். அரங்கன் யான் அருளிய அருளாசி விளக்கம் முற்றே முற்றும் சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.